ஏதோ லாஜிக் எதாவது இருக்கா? நீங்கள் சொல்லுங்களேன். எடப்பாடி அவர்கள் முகத்தை கவர் பண்ணிட்டா அவர் யாருன்னு தெரியாதா? போனது அவர் தான் தெரியும், வர்றது அவர் தான் தெரியும். முகத்தை மூடிட்டா எடப்பாடி இல்லைன்னு எல்லாம் போயிடுவாங்களா வீட்டுக்கு? லாஜிக் இருக்காது கொஞ்சமாவது. அவர் முகத்தை துடைக்கிறாரு. அதுதான் எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரன் சொன்னார், இது என்ன பொழப்பு, இப்படியா ஒரு பத்திரிகை ஒருத்தரை பார்த்து கேட்டிருக்காரு, இப்படி ஒரு பொழப்பு பிழைக்கலாமா, வேற ஏதாவது பண்ணலாமா இதுக்குன்னு. இது என்ன இது? இன்னொன்று நீங்கள் வேற மாதிரி கேளுங்களேன். எங்கள் கட்சியில் எங்கள் கட்சி தலைவரை அவர் வந்து சந்திக்கிறாரு கூட்டணி கட்சிக்குள்ளே. நாங்கள் எங்கேயோ சந்திச்சுக்கிறோம், எங்கேயோ போய்க்கிறோம். திமுக என்ன பிரச்சனை? உதயநிதி ஸ்டாலின் வந்து நீங்கள் எப்படி போய் வாங்கினீங்கன்னு தெரியுமா, நீங்கள் வந்து ஊர்ந்து போய் வாங்கினீங்க, இதெல்லாம் அவருக்கு எதுக்கு?
இல்ல, தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு ஒரு கேம்பெயின் பண்றாங்க திமுக கிட்ட.
இப்போ யார்கிட்ட ஆட்சி இருக்கு? அவர் எதுக்கு தலை, இப்போ எதுக்கு தேவையில்லாம தலை குனியன்னு சொல்றாரு? பாரு, குனிய போறாரா? அவங்க எதிர்கட்சிங்க. எடப்பாடி அவர்கள் இருக்கிறது எதிர்கட்சி அதிமுக, நாங்கள் வந்து அங்கே ஆளுங்கட்சி, எங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி. அவர் வந்து எங்களை பார்க்குறாரு, போறாரு, வராரு, எங்கள் வீட்டு பிரச்சனை அது. உங்களுக்கு என்ன? அவர் எங்கே போனால் என்ன? அவர் எப்படி முகத்தை மறைக்கிறாரு? இன்னைக்கு பார்த்தா தலை குனிய வைக்க மாட்டோம், அண்ணாயசத்தை அடிமை இசமாக்கிட்டாங்க. இப்போ என்னன்னா பிதற்றல் தெரியுதா உங்களுக்கு? பயம். உள்ள போனாலே இந்த ஐயோ பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்துருச்சே, இனிமேல் ஒன்றும் பண்ண மக்கள்கிட்டங்க ஒரு வித்தியாசமான ஒரு மனநிலை வந்துருச்சு. இல்லை இவங்க சொல்றது தப்பு, எடப்பாடி இவர் அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்துருந்தா அங்கேயே நல்லா வாங்கியிருக்கோம். ஏன்னா அவர் 22 23, இவங்க ஒரு 18 19, ரெண்டு சேர்த்தா 40 41 வந்திருக்கோம், ரெண்டு சேர்ந்தா ஸ்வீப் அப்படின்னு சாதாரணமாக மனநிலை எல்லாருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா நிறைய கட்சி வந்து சேர்ந்துங்க. இதான் நம்ம ஏற்கனவே கட்சியெல்லாம் சேர்ந்து எல்லாரும் போய் போட்டால் 41% வாங்கினா, அப்போது இன்னைக்கு இருக்க நிலைமையில ஆன்டி இன்கம்பன்சி நிறைய இருக்குது, அப்போ கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க அந்த எண்ணம் வந்துருச்சு. அந்த ரிப்போர்ட்லாம் போகும்ல. அதனால என்னன்னா இப்படி பேச பேச அதிமுக ஏதாவது குழப்பம் வர வச்சு இந்த கூட்டணி ஏதாவது விரிசல் வருமா அப்படின்னு பார்க்குறாரு தவிர அவருக்கு இதில் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பக்கம் சொல்றாரு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் எதிரி இல்லைன்னாரு, அப்படியே போயிட்டு வேண்டியது கண்ணு கட்டியா தெரியாத மாதிரி திடீர்னு ஒரு எதிரி மட்டும் ஸ்பாட் பண்றாரு. அதுவும் அவர் வயசுக்கு ஓகே, உதயநிதி அவரோட வயசுக்குலாம் ரொம்ப பேச்செல்லாம் ரொம்ப கடுமையாக இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துக்கணும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் உதயநிதியோட வயசும் எடப்பாடி அவர்களோட அனுபவம் ஒன்று. அவர் கிளைக்கழக செயலாளர் வந்திருக்காரு. அவரை போய் இவர் பேசுறதை வந்து அவாய்ட் பண்ணணும். அதை ஸ்டாலின் அவர்களும் சொல்லணும், ஏன் இப்படிலாம் பேச வேண்டாம், அவர் வயசுல பெரியவர், நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லணும். அவரும் ரொம்ப முட்டி தேய போனார். அதெல்லாம் பேசுறதெல்லாம் வந்து நாகரிகமான அரசியலாக இருக்காது. அப்படி பேச ஆரம்பிச்சாலே அவங்க பயந்துட்டாங்கன்னு தான் அர்த்தம்.